நீங்களாம் என்ன வீடியோ போடுறீங்க, உங்களுக்கு என்ன அமௌண்ட் வரப்போகுதுன்னு யாரும் கேட்காதீங்க. ஏன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து எனக்கு வந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து யூடியூப்லேருந்து பேமெண்ட் வந்தது. அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஏழு டாலரு. ஒரு டாலர் அங்கே என்ன ரேட்டுக்கு போகுதோ அதை நம்ம இந்தியன் கா காசுக்கு எவ்வளோ போகுதோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேமெண்ட்டு நம்ம பேங்க்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு நூறு டாலருக்கு மேலே வந்தால் தான் உங்களுக்கு பேமெண்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ரெகுலராக நான் வீடியோ போடுறதே இல்லை. நீங்களாம் என்ன வீடியோ போடுறீங்க, உங்களுக்கு என்ன அமௌண்ட் வரப்போகுதுன்னு யாரும் கேட்காதீங்க. ஏன்னா குழந்தை வச்சுருக்கிறதுனால அவளை நான் அவளை கவனிக்கிறது தான் எனக்கு ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்து நம்ம வீடியோ போட்டுக்கலாம். குழந்தை ஸ்கூல் போனால் அதுக்கப்புறம் நமக்கு வே ஒரு வேலை இருக்காது. அவளை பார்த்துக்கிறது. அவள் ஒரு குழந்தையா இருக்குது, இன்னொரு குழந்தை இருந்தால் ரெண்டும் சேர்ந்து விளையாடுவாங்க. ஒரு சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், இல்லை விளையாடுற விஷயமா இருக்கட்டும், நம்மளை எதுவுமே நத் நத்த மாட்டாங்க. அது ஒரு குழந்தையா இருக்கிறதுனால எனி டைம் அவள் வந்து என் கூட விளையாடுவா, இல்லை டிவி பார்ப்பா, இல்லை கொஞ்ச நேரம் டாய்ஸ் விளையாடுவா. அவள் கூட வந்து எனக்கு டைம் வந்து போகிறதே வந்து பார்த்திங்கன்னா பொழுது போயிடுது. அதனால அந்த வீடியோ எடுக்கிறதுல நான் பெருசாக வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன வீடியோ போடுறேன். பழசு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு. அதிலேருந்து வந்த பேமெண்ட்டு தான் இது. ஃப்யூச்சரில் இதை கண்டினியூவாக நிறைய பேர் கூட கேட்டு அக்கா ரெகுலராக வீடியோ போடுங்கன்னு. கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் ரெகுலராக நான் வீடியோ போடுறேன். நிறைய விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் முடிய மாட்டேங்குது. ஏன்னா குழந்தை வச்சுருக்கிறதுனால சில டைம் சம்டைம் இங்கே நெட்டு வந்து ப்ராப்ளமாக இருக்குங்களா. அதனால சரி வீடியோ வந்து கொஞ்சம் நாள் ஆகட்டும், அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஏழு டாலருக்கு எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வந்தது. ஃபஸ்ட்டு பேமெண்ட் அதுதான், நூற்றி ஏழு டாலருக்கு எனக்கு கிடைச்ச பேமெண்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூறு டாலர் இருக்குது. இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த அமௌண்ட்டுக்காக. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.